காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று ஐந்து. சோழ வம்சம். தமிழ்நாட்டின் சரித்திரம் இக்கால ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொள்ளும்படியாக ஆரம்பிக்கும் கிமு மூன்றாம் நான்காம் நூற்றாண்டுகளிலேயே மூவேந்தர்கள் என்று சேர சோழ பாண்டிய வம்சங்கள் இருந்திருக்கின்றன. சங்க இலக்கியத்திலேயே பல சோழ ராஜாக்களை சிறப்பித்து சொல்லியிருக்கிறது. புராண ரீதியாக பிரசித்தி பெற்றவர்கள் திருவாரூரில் இருந்து கொண்டு ஆட்சி செய்த முசுகுந்த சக்கரவர்த்தி, மனுநீதி சோழன் முதலான ராஜாக்கள். சரித்திரபூர்வமாக ஒப்புக்கொள்ளும் பழைய சோழ அரசர்களில் கரிகால சோழன், கோச்செங்கட் சோழன் முதலானோர் பிரசித்தி பெற்றவர்கள். அவர்களுடைய காலத்தில் கொடிகட்டி பறந்த சோழ அரசு அப்புறம் நொடித்து போய் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து பல்லவ சாம்ராஜ்யம் விஸ்தரிப்பு பெற்று பெருமை கண்டது. மறுபடியும் ஒன்பதாம் நூற்றாண்டு மத்தியில் விஜயாலய சோழன் காலத்தில் சோழ வம்சம் தலை தூக்கி தலைமுறைக்கு தலைமுறை விருத்தியாகி ராஜராஜன், ராஜேந்திரன் முதலியவர்கள் ஆட்சியில் எல்லா துறைகளிலும் மிகவும் அபிவிருத்தி அடைந்த மகா சாம்ராஜ்யமாக ஆயிற்று. இப்படி சுமார் நானூறு வருஷங்கள் இந்த பிற்கால சோழ வம்சம் புகழோடு விளங்கியது.